ஒரு கோயில் திருவிழாக்கு எல்லாம் ட்ரெடிஷ்னலாக ரெடியாகி கிளம்பியிருந்தோம். திங்கக்கிழமை நல்லா ஹெவியா சாப்பிட்டனால புதன்கிழமை முட்டையோட விட்டுறலான்னு பார்த்தேன். ஆனா எங்க வீட்டு குட்டி ஒத்துக்கிற மாதிரி இல்ல. அதனால என் வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் டைம் Prawn பிரியாணி செய்ய போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பிரியாணிக்கான மசாலா இப்பெல்லாம் நானே அரைச்சுக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், சோம்பு, அப்புறம் மிளகு இருந்தா மிளகு, மிளகு இல்லைனாலும் நான் பெப்பர் போட்டுக்கிறேன். வர மிளகா, கொஞ்சம் பிரியாணி மசாலா. இது கூட வெங்காயம், தேவையான இஞ்சி பூண்டோட அரைச்சுக்கணும். நல்ல நெய் கொஞ்சம் ஊத்தி பட்டை கிராம்போட சோம்பு போட்டு தாளிச்சு வெங்காயம், பிரானு, தக்காளி அரைச்ச விழுது, தேவையான கல்லுப்பு, தயிர், புதினா, அப்புறம் இது கூடவே நான் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷா மசாலா வதக்கி அரைச்சு இப்ப பிரியாணி செய்து அவ்வளோ டேஸ்டா இருக்கு. நீங்க வேணா ஒரு நாள் ட்ரை பண்ணிட்டு என்கிட்ட எப்படி இருந்தது சொல்லுங்க. ஆனா மஷ்ரூம் பிரியாணி செய்யற அளவுக்கு ரொம்ப சுலபமா இருக்குங்க Prawn பிரியாணி. ரிவ்யூ கேட்போம்.
Prawn sixty five, prawn biryani வர்த்தா இருக்கு.
எப்படி இருக்கு?
வர்த்தா.
வர்த்தா இருக்கா? ஏ.